ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. Good morning, happy morning ma'am. Good morning, happy morning. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க தங்கங்களா? வாங்க தங்கமே, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இனிய அன்புடன் இனிய காலை வணக்கம். குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங்மா. வருக வருக வருக. எல்லாரும் எப்படி இருக்கீங்கம்மா? சாப்பிட்டா? வாருங்கள் வாருங்கள். ஏன் அமைதி? அமைதியின் சிகரங்களை உள்ளே வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம் வாங்க. வருக வருக வருக. வணக்கம், வந்தனம், நமஸ்கார் நமஸ்கார், நமஸ்தே. வாங்க சொல்லலாம்னு பார்த்தா வணக்கம்ண்ணா. அப்பா. வாங்க, வணக்கம், வருக வருக. ஏன் அமைதியாக இருக்கீங்க? ஏம்மா உள்ளே வாங்க. நான் டயத்தில் வந்துட்டேன்னா யாரையுமே காணாமே. என்ன 3 நிமிஷம் ஆச்சு, ஒருத்தரையும் காணா. அட பாவிகளா, வாங்க. ஒரே இப்போ தான் வாராங்கப்பா. காலையிலேருந்து வரலன்னு மறந்துட்டீங்களாடி இந்த அக்காவை? வருக வருக வருக.
நிலாவை பார்ப்பதே உலா உன் இளமை ஊஞ்சலாடுது. வாங்க, வணக்கம். லைவ்ல வரவங்க கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்க உறவுகளே. வாங்க, ஹாய் சொல்லுங்க. என்னாச்சு? வெறும் 2, 3, 4, 1, 2. ஏம்மா? ஓடி வா, ஓடி வாங்க, ஓடி வாங்க. அக்கா Nature கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஏன் அமைதியாக இருக்கீங்க உறவுகளே? கூறுங்கள் உறவுகளே. கூறுங்கள், கூறுங்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் உங்கள் Nature. சாமிகளே, சாமிகளே, வாருங்கள். தக்காளி இல்லையே, வாங்கிட்டு வர சொல்லலாம்னா ஆளை காணோம். எல்லாரும் எங்கப்பா போனீங்க? வாங்க வாங்க வாங்க, வணக்கம். வருக வருக வருக.
வணக்கம்மா, வாங்க வாங்க வாங்க. வரவங்களாம் லைக் கமெண்ட் பண்ணுங்க உறவே. வாங்க உறவே, வாங்க உறவே. வணக்கம், வாங்க, welcome welcome, வருக வருக. என்னாச்சு? திருப்பி போடணுமா?